அதிமுகவின் அடுத்த பொதுச் செயலாளர் பதவிக்கு சசிகலாவை தான் நிறுத்த வேண்டும் என்று AIADMK தொண்டர்கள் பலரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று மாலை போயஸ் கார்டன் சென்று சசிகலாவை சந்தித்த AIADMK தொண்டர்களில் ஒருவரான சி.ஆர்.சரஸ்வதி இதை பற்றி கூறுகையில், ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக மாறுவதற்கு சசிகலாவின் பங்கு மிக முக்கியமான பங்காக இருந்தது. சசிகலா இல்லை என்றால் ஜெயலலிதா முதல்வராக ஆகியிருக்கவே முடியாது என்று கூறியுள்ளார். மக்களாகிய நமக்கு எல்லாம் எழுவது ஒரே ஒரு கேள்விதான். சி.ஆர்.சரஸ்வதி உண்மையிலேயே தைரியமான பெண்ணாக இருந்திருந்தால் அம்மா உயிருடன் இருக்கும் பொழுதே இந்த ஒரு வார்த்தையை விட்டிருக்க வேண்டும் இல்லையா? இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கையில் அடுத்த AIADMK பொதுச் செயலாளராக யார் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்ற கேள்விக்கு பொன்னையன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், AIADMK பொதுச் செயலாளர் விரைவில் தேர்ந்தெடுக்கப்படுவார். பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டிகள் நிலவுகிறது என்று கூறுவது வெறும் வதந்தியே. அரசியல் காரணங்களுக்காக புரளிகள் பரப்பப்படுகின்றன. தொண்டர்களை காக்கும் ஒருவர் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுவார். இப்போதைக்கு நாங்கள் அனைவரும் இணைந்தே அதிமுகவை காத்து வருகிறோம். அதிமுகவில் வெற்றிடம் ஏதும் உருவாகவில்லை. AIADMK ஒரு ஆலமரம் போன்றது என்று கூறியுள்ளார். அவர் கூறிய பதில்களை நீங்கள் கூர்ந்து கவனித்தால் இவரும் மறைமுகமாக சசிகலாவை தான் குறிப்பிடுகிறார்.